Praise the Lord. அம்மா உயிரோடு தோன்றிய இந்த பரி புனிதமான இடத்தில் என்னை ஒரு சாட்சியாக நிறுத்தியமைக்காக பரிசுத்த அம்மைக்கும் ஏசா ஏசப்பாக்கும் கோடானு கோடி நன்றி சொல்கிறேன். என் பேர் ஜினிமோள். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் என்ற இடத்துலேருந்து வாரேன். இது என்னுடைய மாமா. எனக்கு வந்து நான் ஒரு nurse nurse two thousand fourteen to two thousand eighteen batch முடிச்சுட்டு டூ ரெண்டு வருஷம் கோயம்புத்தூர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிவிட்டு ஃபாரின் போகிறதுக்காக ஒரு ஏஜென்ட் மூலமாக ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆஃபர் லெட்டர் வரும், ஆனால் மெடிக்கல் போவேன், ஆனால் செஸ்ட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி அன்ஃபிட் ஆகும். ஒவ்வொரு தடவையும் அமௌண்ட்டு கட்டி கட்டி எல்லா இடத்துக்குமே போயிட்டு ஏழு டைம் வந்து ரிஜெக்ட் ஆகி லாஸ்ட்டில் எக்ஸ்ரே ஃபிட் ஆகி சவுதி போனேன். ஆனால் இங்கேருந்து போகும்போது நான் எக்ஸாம் எழுதாமல் தான் போனேன். ஏஜென்ட் எங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு போகணும் அப்படின்னு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்கல. அங்கே போயிட்டு எழுதலான்னு சொல்லி எக்ஸாம் ரெண்டு டைம் டேட் எடுத்து எழுதினேன். ஆனால் எனக்கு எக்ஸாமும் கிடைக்கல. அப்போது அழுதுட்டு இருக்கும்போது, ஏன்னா எங்கள் வீட்டில் அப்பா இல்லை, அம்மா, மூ ரெண்டு தங்கச்சி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏஜென்ட்டுக்கு அமௌண்ட்டு கொடுத்து அங்கே போய் திருப்பி வர சூழ்நிலையில் இருக்கும்போது தான் சவுதியில் என்னோட அக்கா வந்து எனக்கு இந்த கிருபாசன அம்மாவை பற்றி எனக்கு ஃபஸ்ட் டைம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அப்போ வந்து ஆன்லைனில் உடம்படி எடுத்து எனக்கு மூணாவது டேட்டாவது எனக்கு கிருபாசன அம்மா தரும்னு நினச்சி நான் ப்ரேயர் பண்ணேன். ஆனால் எனக்கு மூணாவது டேட்டுமே கிடைக்கல. அப்போ கம்பெனிலேருந்து சொன்னாங்க எக்ஸிட் அடித்து வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு. அப்போது எக்ஸிட் அடித்து இங்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நான் இங்கே வந்து டைரெக்டாக அம்மையை பார்க்க தான் வந்தேன். பரிசுத்த அம்மையை முன்னாடி வந்து எனக்கு ஏதாவது ஒரு இடம் தரணும், ஆறு மாதத்துக்குள்ளே நான் திரும்ப ஃபாரின் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டதன் மூலமாக எனக்கு மஸ்கட் கண்ட்ரி அம்மா தந்து நான் ஃபஸ்ட் டைம் திருவனந்தபுரம் ஆலப்புழா ரெண்டு இடத்துல எக்ஸாம் சென்ட்ரு கோச்சிங் சென்ட்ரு எனக்கு கிடச்சி. ஆனால் வந்து நான் ஆலப்புழா தூரமாக இருக்குன்னு நினச்சி நான் ஆலப்புழா எடுக்காமல் திருவனந்தபுரத்தில் தான் கோச்சிங் சென்டர் எடுத்தேன். ஆனால் அந்த டைமும் எனக்கு போச்சு. ஏன்னா அம்மா வந்து என்னை சோதிச்சது. என்னை பக்கத்துலேயே வந்து படித்து எக்ஸாம் எழுதுன்னு சொல்லி தந்து நான் வேண்டான்னு சொல்லி திருவனந்தபுரத்தில் எடுத்ததுனால தான் நான் ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆனேன். அதுக்கப்புறம் அச்சனை வந்து பார்த்து பிளஸ்ஸிங் வாங்கி அச்சனோட காசி அச்சன் என் கையில் காசி ரூபம் தந்து தலையில் கை வச்சு பிரார்த்தனை பண்ணி டைரெக்டாக இங்கேருந்து ஆலப்புழையில் ஒரு கோச்சிங் சென்டரில் போய் பத்து நாள் தங்கி இருந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக அம்மையை வந்து பார்த்து கால் டிக்கெட்டை வச்சு ப்ரேயர் பண்ணிவிட்டு சென்னையில் போய் எக்ஸாம் எழுதி எனக்கு கிடச்சிருச்சு. நான் வந்து நாளைக்கு போகிறேன், எனக்கு நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு. இதெல்லாமே என்னோட அம்மையோட நான் ஒரு ஹிந்து வாக்கு, எனக்கு வந்து கோயிலுக்கு போவேன், எல்லாமே பண்ணுவேன். எனக்கு ஏசப்பாவை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் சவுதியில் நான் இந்த ரெண்டு டைம் ஃபெயில் ஆகி இருக்கும்போது தான் எனக்கு அந்த அக்கா மூலமாக ஏசப்பா பற்றி தெரிஞ்சு, பரிசுத்த அம்மா மூலமாக நான் இங்கே வந்து எனக்கு இப்படி, ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஏழு வருஷமாக நான் கஷ்டப்படுறேன். ஆனால் இங்கே வந்து காலடி வச்சதுலேருந்து தான் எனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. நான் சவுதியில் இருந்ததை விடைக்கும் எனக்கு ரெண்டு மடங்காக சேலரியோட டைரெக்டாக ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு விசா வந்து இன்னைக்கு நான் நாளை காலையில் எட்டு மணிக்கு போகிறேன். அதுக்கு ஏசப்பாவுக்கும் பரிசுத்த கிருபாசன அம்மாவுக்கும் கோடானு கோடி நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி என் அம்மா அம்மாவுக்கு மூணு வருஷமாக தலைவலி இருக்கும். தலைவலி இருக்கும்போது இங்கேருந்து அம்மாவோட எண் தைலமும் தைலம் பூசி கொடுத்து ப்ரேயர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் உப்பு கொடு உப்பு தண்ணியில் போட்டு கொடுப்பேன். அது மூலமாக இப்போ அம்மாவுக்கு தலைவலி கம்ப்ளீட்டாக சரியாயிருச்சு. எனக்கு ப்ரேயர் பண்ண அவ்வளோவா தெரியாது. ஆனால் இங்கேருந்து தமிழ் புத்தகம் வாங்கி டெய்லி காலையில் அஞ்சரை மணிக்கு ப்ரேயரு, நைட்டு ஆறு மணிக்கு ப்ரேயர் பண்ணுவேன். குடும்பமாக தான் இப்போ அம்மையை தான் முழுமையாக நம்பி இருக்கோம். ஹிந்து கோயிலுக்கு கூட இப்போ போகிறதில்ல. அம்மையை தான் அவ்வளவு தூரமாக இருந்தாலும் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நான் உடம்படி புதுப்பிச்சுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி புதன்கிழமை தோறும் ஃபாஸ்டிங் இருப்பேன். டியூஸ்டே அச்சண்ட ப்ரேயரை நான் மறக்காமல் கேட்பேன். எனக்கு எப்போ கஷ்டமாக இருந்தாலும் பைபிள் கரெக்டாக படிப்பேனான்னு தெரியாது. ஆனால் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற வசனம் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அந்த வசனம் தான் எனக்கு கிடைக்கும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இப்போ விசிட்டிங் விசால தான் போகிறேன். அங்கே போயிட்டு எனக்கு வைவா இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் எம்ப்ளாய்மெண்ட் விசா அடித்து கிடைக்கும். எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. என் பரிசுத்த அம்மையும் ஏசப்பாவும் என் கூட வந்து எனக்கு கண்டிப்பாக அந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா அடித்து நான் ரெண்டு வருஷம் முடித்து நான் டைரெக்டாக இங்கே வந்து திரும்பவும் சாட்சி சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். பரிசுத்த அம்மைக்கும் ஏசப்பாவுக்கும் கோடானு கோடி நன்றி. அதே மாதிரி நான் இங்கேருந்து பத்திரம் வாங்கிட்டு அச்சன் சொல்கிற மாதிரி தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி கன்னியாகுமரியில் யாருக்குமே இங்கே கிருபாசன அம்மையை பற்றி தெரியாது. அதனால் நான் சர்ச்சுக்கு தான் போவேன். சர்ச்சுக்கு போய் பத்திரம் கொடுத்து விசுவாச பிரமாணம் சொல்லி தான் எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். அதே மாதிரி அன்னதானம் கொடுப்பேன். வயசானவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை பொதிச்சோறெல்லாம் கொடுப்பேன். இவ்வளோ அனுகிரகம் தந்த கிருபாசன பரிசுத்த அம்மைக்கு கோடானு கோடி நன்றி சொல்கிறேன்.
ശക്തനാക്കുന്നവൻ എനിക്ക് ശക്തനായവൻ എനിക്ക് വലിയ കാര്യങ്ങൾ ചെയ്തിരിക്കുന്നു. ലൂക്കായുടെ വിശുദ്ധ സുവിശേഷം ഒന്നാം അധ്യായം നാൽപ്പത്തി ഒൻപതാം തിരുവചനമാണ്. എങ്ങനെയാണ് ജിനി മോള് ഇന്നിവിടെ വന്ന് സാക്ഷ്യം പറയുന്ന പറയുമ്പോൾ എന്തൊക്കെയാണ് ആ മകളുടെ ജീവിതത്തിൽ സംഭവിച്ചതെന്നുള്ളതാണ് നാം ശ്രദ്ധിച്ച് കേട്ടുകൊണ്ടിരുന്നത്. താൻ രണ്ടായിരത്തി പത്തൊൻപതില് നേഴ്സിംഗ് പഠിച്ച് രണ്ട് വർഷം സർവീസ് ഇവിടെ ജോലി ചെയ്തു. പിന്നീട് തനിക്ക് സൗദിയിൽ പോകാനായിട്ട് പല ഏജൻറ്റുകളെ സമീപിക്കുകയും അതൊക്കെ പിന്നീട് പോകാൻ പറ്റാതെ വന്നു. പോയതിന് പിന്നീട് പോയതിന് ശേഷം എക്സിറ്റ് അടിച്ച് തിരിച്ച് വരേണ്ടി വരുന്നു. അങ്ങനെ ആണ് പിന്നീട് വീണ്ടും എം ഒ എച്ച് എക്സാം അത് മൂന്നാം പ്രാവശ്യം എഴുതാൻ എഴുതാനായിട്ട് രണ്ട് പ്രാവശ്യവും അതിന് അംഗീ അക്സെപ്റ്റൻസ് കിട്ടുന്നില്ല, അതായത് അതിൻ്റെ പോസിറ്റീവ് റിസൾട്ട് കിട്ടുന്നില്ല. പിന്നീടാണ് ഈ മകള് മൂന്നാം പ്രാവശ്യവും എക്സാം എഴുതുന്നതിന് ഡേറ്റ് എടുക്കാൻ നോക്കുന്നു. അങ്ങനെയാണ് കൃപാസനത്തിൽ വരികയും പിന്നീട് പ്രാർത്ഥിച്ചു. അതിനുശേഷം ഉടമ്പടിയെടുത്ത് ബഹുമാനപ്പെട്ട വി പി ജോസഫ് അച്ഛനെ കണ്ട് ബ്ലെസ്സിങ്സ് ഒക്കെ വാങ്ങി ഇവിടെ ആലപ്പുഴയിൽ തന്നെ ഒരു കോച്ചിങ്, അതായത് വെറും പത്ത് ദിവസം. അങ്ങനെ ഈ മകൾക്ക് പിന്നീട് എങ്ങനെയാണ് തൻ്റെ മെഡിക്കലും ഒക്കെ ഫിറ്റാവാനും അതുപോലെ താൻ എക്സാം അറ്റൻഡ് ചെയ്ത് എക്സാം പാസ്സാകാനുമൊക്കെ കൃപയുണ്ടായത്. ഇനി തനിക്ക് ജീവിതത്തിൽ തൻ്റെ ചെറുപ്പം മുതൽ വീട്ടിൽ എല്ലാവരും തനിക്ക് വേണ്ടിയിട്ട് കഷ്ടപ്പെട്ടവരാണ്, ഇനി തനിക്ക് അവർക്ക് വേണ്ടിയിട്ട് എന്തെങ്കിലും ചെയ്യണം, ആ ഒരു ചിന്തയിലാണ് ഈ മകള് ഒരു ജോലിക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് പുറത്തേക്ക് പോകുന്നത്. കൃപാസനം മറ്റു ഇങ്ങനെ കുട്ടികളെ റിക്രൂട്ട് ചെയ്ത് വിടുന്ന സെൻ്ററായിട്ടല്ല, എന്നാൽ ഇവിടെ വന്ന് ഒത്തിരിയേറെ യുവതീ യുവാക്കൾ അവരുടെ ജീവിതത്തിലേക്ക് ഒരു തങ്ങൾക്കൊരു ജോലി സാധ്യത ഇതിനൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇവിടെ വന്ന് പ്രാർത്ഥിക്കുമ്പോൾ പരിശുദ്ധ അമ്മ അതിനവർക്ക് ഗ്രീൻ സിഗ്നലാണ് കൊടുക്കുക. അതായത് തീർച്ച ഈ മകള് പറഞ്ഞു, ഈശോയെ അറിഞ്ഞവരെ ആഴപ്പെടുത്തുവാനും അറിയാത്തവരെ അറിയിക്കുവാനും ഞാനും ശ്രമിക്കുന്നുണ്ട്. ഈ മകള് ഫ്രഷാണ് ഫ്രഷറാണ്, ഇപ്പോഴാണ് ഈശോയെയും മാതാവിനെയും ഒക്കെ ഇത്രയേറെ അറിയുകയും സ്നേഹിക്കുകയും ഒക്കെ ചെയ്ത്. അപ്പോഴങ്ങനെ തൻ്റെ തിരുക്കുമാരൻ മഹത്വപ്പെടാൻ വേണ്ടിയിട്ടും തിരുക്കുമാരനെ മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിക്കാൻ വേണ്ടിയിട്ടും ആരൊക്കെ എന്തൊക്കെ ചെയ്യുന്നുവോ അവരുടെ അടുത്ത് അമ്മയുണ്ട്, അമ്മ ഓടി നടക്കുകയാണ്, അമ്മ ഓടിയെത്തുമെന്നുള്ളതാണ് നമുക്ക് മനസ്സിലാക്കാൻ കഴിയുക. അങ്ങനെ ഇന്നിപ്പോൾ താൻ മസ്കറ്റിലേക്ക് പോകുവാനായിട്ട് എല്ലാം റെഡിയായിട്ട് നിൽക്കുകയാണ്. ഇനി ബാക്കിയുള്ള എല്ലാ കാര്യങ്ങളിലും അമ്മ തന്നെ സഹായിക്കും എന്നൊക്കെ ഇവിടെ നിന്ന് പറയുമ്പോൾ പൂർണ്ണമായിട്ടുള്ള ആ ഒരു അമ്മയിലുള്ള ആശ്രയമാണ്, ദൈവത്തിലുള്ള ആശ്രയമാണ് നമുക്ക് കാണുവാൻ കഴിയുക. തോബിത്തിൻ്റെ പുസ്തകത്തിൽ പറയുന്നുണ്ട്, ഉപവാസം, പ്രാർത്ഥന, ദാനധർമ്മം എന്നിവയോട് കൂടിയാകുമ്പോൾ പ്രാർത്ഥന നല്ലതാണെന്ന് പറയുന്നുണ്ട്. ഈ മകള് ഉപവസിക്കുന്നു, ഒരു ദിവസം, ആഴ്ചയിൽ ഒരു ദിവസം ഉപവസിച്ച് ഉപവസിച്ചിട്ടാണ് ബഹുമാനപ്പെട്ട വി പി ജോസഫ് അച്ഛൻ്റെ ധ്യാനമൊക്കെ കൂട് കൂടി ഉപവസിച്ച് പ്രാർത്ഥിക്കുകയൊക്കെ ചെയ്യുമ്പോൾ അതിനൊക്കെ കൊടുക്കുന്നത് ഒരു പ്രത്യേക താല്പര്യം നാം കൊടുക്കുന്നു എന്നുള്ളത് തന്നെയാണ്. ഏത് രീതിയിലും നമുക്ക് ധ്യാനം കൂടാം. എന്നാൽ നാം തന്നെ അതിനെ കുറേ കൂടി ഫലപ്രദമായ രീതികൾ കണ്ടെത്തുമ്പോഴാണ് എല്ലാറ്റിനും ദൈവം പ്രസാദിക്കുക. നമുക്ക് കരങ്ങളടിച്ച് ഈശോയ്ക്കും അമ്മയ്ക്കും നന്ദി പറയാം. യേശുവേ നന്ദി, യേശുവേ സ്തുതി, യേശുവേ ആരാധന.
അത്യപൂർവ ദൈവാനുഭവങ്ങൾ ഇനി നിങ്ങൾക്കും സ്വന്തം.